அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் குரு பெயர்ச்சி பலன்கள். சித்திரை இருபத்தெட்டாம் தேதி மே பதினொன்றாம் தேதி குரு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசி மற்றும் லக்னத்திற்கு எப்படி இருக்கும்? வாங்க பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி மற்றும் லக்னத்திற்கு பத்தாம் வீடான மிதுனத்தில் குரு நின்று இரண்டாம் வீடான துலாம் வீட்டையும் நான்காம் வீடான தனுசு வீட்டையும் ஆறாம் வீடான கும்ப வீட்டையும் குரு பார்க்கிறார். குரு மிதுன வீட்டில் நின்று தரும் பலன்களையும் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையால் தரும் பலன்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் நுண்ணறிவு திறன் மிக்கவர்கள். நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும். இவர்கள் பேசுவதே நகைச்சுவையாகத்தான் இருக்கும். கல்வி அறிவில் சிறந்து விளங்குபவர்கள். இந்த கன்னி வீட்டில் இருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரங்களை பொறுத்து இந்த கன்னி ராசிக்காரர்களின் சிந்தனையும் செயல்களும் இருக்கும். உத்திரம் நட்சத்திரம் அதிகாரம், ஆணவம் நிறைந்திருப்பார்கள். அஸ்தம் நட்சத்திரம் பொறுமையும் தாய்மை உணர்வும் நிறைந்திருப்பார்கள். சித்திரை நட்சத்திரம் நிர்வாகத் திறமையும் முன்கோபமும் அதிகமாக இருக்கும். அதிகம் அரசு வேலைகளில் இருப்பவர்களாக இருப்பார்கள். பத்தில் நின்ற குரு இவர்களுக்கு புதிய தொழிலை தொடங்கும் எண்ணத்தை உருவாக்கும். தந்தையின் மூலம் பண வரவும் ஆதாயமும் நன்மைகளும் கிடைக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருந்தால் இனி தந்தையுடன் உள்ள பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கும். ஆசிரியர் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஜோதிடக்கலையை கற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கு ஜோதிடம் நன்றாக வரும். தனது குடும்பத்தின் மீது அதிக அக்கறை ஏற்படும். அவர்கள் நலனில் அக்கறை கொள்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து தரும் எண்ணமும் அக்கறையும் வரும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடாக இருப்பீர்கள். அதிகமாக வீட்டில் சமைக்கும் உணவுகளை சாப்பிட்டு வருவீர்கள். புதிய உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார்கள். தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலம் பல நன்மைகள் வந்து சேரும். தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி தாயுடன் இருக்கும் உறவு சுமூகமாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கி தொழில் செய்யும் நபர்கள் தொழிலில் நல்ல லாபம் வரும். சொத்து மீது வழக்கு இருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும்.
எதிரிகளால் பல தொல்லைகள் வந்தாலும் எதிரியை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். பொதுமக்களுக்கு சேவைகள் செய்யும் தொழிலை எடுத்து செய்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. எதிரிகளால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஆனால் வேலை செய்யும் இடத்தில் அதிக மன அழுத்தம் இருக்கும் உங்களுக்கு. சகோதர உறவுகள் மூலம் பிரச்சனைகள் கட்டாயம் உங்களுக்கு வரும். அதை பார்த்து கவனமாக கையாள வேண்டும். பேச்சு மூலம் வருமானம் செய்யும் தொழில் அமையும். கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வரும். மற்றவர்களுக்கு சேவை செய்வதே உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். ஹோட்டல் பிஸ்னஸ், உணவு தொழில் செய்பவர்களுக்கு அதில் லாபம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அதிக முயற்சி எடுப்பீர்கள். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். குடும்ப நலனில் அதிக அக்கறை கொள்வீர்கள். குடும்பத்தின் மீது பாசம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் பெயரில் வீடு வாங்குவீர்கள். வாழ்க்கை துணையின் பெயரில் வாகனம், புதிய சொத்துக்கள் வந்து சேரும். நீதி நேர்மையை அதிகம் எதிர்பார்ப்பீர்கள். கணவன் அல்லது மனைவியிடம் பேசும்போது அதிக கவனம் தேவை. வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து போவது சிறப்பை தரும். குரு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் கேந்திரஸ்தானம் என்பதாலும் அதிக விட்டு கொடுத்து போகும் தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் இந்த கன்னி ராசிக்காரர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட ஆர்வம், ஈடுபாடு அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளை முடிப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் வரும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை பெண்களுக்கு உண்டாகும். நகைக்கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்கள் இரண்டு பலன்களையும் ஒரு சேர அனுபவிப்பதால் இந்த குரு பெயர்ச்சி இரண்டு நிலையையும் கலந்தே உங்களுக்கு தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.